பன்னெண்டில் இருக்கிற சனீஸ்வரர் மூல திரிகோணஸ்தானமான இடத்துல வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுப விரயத்தை இவங்களுக்கு கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. கிட்னி சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து ச குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் அந்த விஷயத்தை வந்து காட்டி கொடுத்துருவார். இப்போ வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய பீரியட், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த இந்த காலகட்டம் அமையும். வணக்கம், பிவைகே யோகா அண்ட் அஸ்ட்ராலஜி சென்டர்லேருந்து Ramanan astrologer and yoga teacher பேசுகிறேன். இப்போ வந்து குரு பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்ப்போம் பன்னெண்டு ராசிகளுக்கும். சரி, இப்போ வந்து மீன ராசி அன்பர்கள், மீனம் வந்து குருவினுடைய பெண் ராசி, இது வந்து நீர் ராசி. இப்போது ராசியாதிப ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கார், பன்னெண்டில் வந்து சனீஸ்வரர் இருக்கார். அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து ராசியாதிபதி போய் இருக்கார். இவங்களுக்கு ஏழில் வந்து கேது இருக்கார். இந்த ஒரு சூழலில் வந்து ராகு ராசிலேயே இருக்கும் பொழுது இவங்களுடைய ஹெல்த்து, மனோ ஆலோசனைகள் இது எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மெயினாக வந்து டிரைவிங், இவங்க ராத்திரியில் டிரைவ் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னா ரொம்ப கான்ஷியஸாக பண்ணணும். பன்னெண்டில் வந்து சனீஸ்வரர் வேறு இருக்கார். ராசியாதிபதி மூணுக்கு போகும்பொழுது இவங்களுக்கு வேணுங்கிற இம்மிடியட் சப்போர்ட் சிஸ்டம் எது எதெல்லாம் வேணுமோ, யாராவது ஃப்ரெண்ட்ஸ்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கலாம், பால்ய சிநேகிதர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை இளைய சகோதரர்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து உடனே கிடைக்கும். இவங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார். அதனால் இவங்க லைஃப் பார்ட்னருனுடைய ஹெல்த் கண்டிஷன், லைஃப் பார்ட்னருனுடைய ப்ரோக்ரஸ் இதெல்லாம் வந்து வரும். அதே மாதிரி இவங்க ஏதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அந்த பார்ட்னர்ஷிப் வந்து இவங்களுக்கு வந்து நல்லா அமையறதுக்குரிய ஒரு காலகட்டம். இவங்களுக்கு ஒம்போதாம் இடமாகிய பாகியஸ்தானத்தையும் வந்து குரு பார்க்குறார். குரு பார்க்கும்பொழுது அந்த பாக்கியத்தை வந்து ஓப்பன் பண்ணி விடுவார். சனீஸ்வரரும் சேர்ந்து பார்க்குறார் அப்படின்னு சொன்னாலுமே அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப காலமாக வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அஸ்திவாரம் போட்டு வைப்பதற்குரிய ஒரு காலகட்டம். அதுக்கு வந்து ஒரு நல்ல பூமி பூஜை போட்டு நல்லா தூக்கி லிஃப்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்குரிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மெயினாக பன்னெண்டில் இருக்கிற சனீஸ்வரர் மூல திரிகோணஸ்தானமான இடத்துல வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுப விரயத்தை இவங்களுக்கு கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய இடம் வந்து இவங்களுக்கு ஆறாம் இடம். ஸோ இவங்களுடைய இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது வயிற்று பிரச்சனைகள், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து இவங்க கவனிச்சுக்கணும். இவங்களோட ஹெல்த்தை வந்து இவங்க வந்து ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சனீஸ்வரர் இவங்களுக்கு பத்தாம் இடத்தையும், அதாவது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். ஒன்பதாம் இடம் வந்து ஒரு கிட்னி சார்ந்த ஸ்தலமாக இருக்குது. ஸோ அந்த கிட்னி சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து ச குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் அந்த விஷயத்தை வந்து காட்டி கொடுத்துருவார். காட்டி கொடுக்கும்போது அதுக்கு வேணுங்கிற நிவர்த்தியை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து குரு பார்க்காத இடம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட்டுன்னு சொல்லக்கூடிய இடமான ஆறாம் இடமும் வயிற்று சம்மந்தப்பட்டு பற்றின பிரச்சனைகளும் வந்து பார்க்காத இடமாக இருக்குது. குரு பார்க்காத இடம், அதை சனீஸ்வரர் மட்டுமே பார்க்கக்கூடிய இடமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன ஹிண்ட்டு கிடைச்சாலும் தயவு செஞ்சு அதை வந்து போய் முதல்ல போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய பீரியட் எல்லாமே டோட்டல் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய பீரியட். ஏன்னாக்கா ராகு வந்து ராசிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸை வந்து கொடுத்துருவார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த இந்த காலகட்டம் அமையும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய செக் பாயிண்ட் என்னதுன்னா உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னாக்கா உங்கள் ரெண்டாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வரவும் இருக்கும், எவ்வளோ வர வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸில் போட்டு வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து நல்லது. அதை வந்து ஏதாவது ஒரு எஃப்டிஓ எதுவோ ஏதோ ஒரு பிளான், ஃபினான்ஷியல் பிளான் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னாக்கா அந்த ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அது நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டமும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். உங்கள் மூணாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் எல்லாமே கிடைக்கும். எனக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நான் நல்லா பண்ணிடுவேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் இருந்தால் நான் வந்து இது சூப்பராக பண்ணுவேன் இப்படிங்கிற இவங்களுக்கெல்லாம் அந்தந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஈஸியாக வந்து அமையும். அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதிலேருந்து நீங்கள் முன்னேறதுக்குரிய வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்குரிய பாசிட்டிவ். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு காஷன் என்னதுனாக்கா ராத்திரியில் ட்ரைவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி எங்கே ட்ரைவ் பண்ணாலும் மனசை ஏகாகிரதையோடு ட்ரைவ் பண்ணுங்கள். யாராவது ஒரு நல்ல டிரைவர் வச்சுக்கோங்க. ஐடியலி நீங்களே ட்ரைவ் பண்ணாமல் யாராவது டிரைவரை வச்சுன்னு நீங்கள் ஓட்டிக்கிறது வந்து வண்டியை ஓட்டுறது வந்து வண்டி வாகனம் ஓட்டுறது நல்லது. பன்னெண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கிறதுனால உங்களுடைய செலவை, என்ன செலவு இருக்கோ அதை பார்த்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா இன்கம்க்கும் எக்ஸ்பெண்டிச்சருக்கும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் ப்ராக்கெட் வச்சு பட்ஜெட் வச்சு தான் நீங்கள் வந்து முன்னேறி கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். அது உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து வேலை பார்க்கும் நபர்கள் ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து சிம்மமாக இருக்குது. அந்த இடத்த வந்து சனீஸ்வரர் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து வெவ்வேறு பரிமாணங்களில் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஃபீல்டை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க, இல்லை ஒரு ஒரு ஃபீல்டை வந்து கட் பண்ணிக்கிட்டே போவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஜாப் நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிற ஒரு செக் பாயிண்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஸோ அந்த ஜாப் நிலைக்கலையே என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு இடமோ புதுமையான ஒரு ரோலோ உங்களுக்கு வந்து வரும். வர்றதை வந்து நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஃப்ரீலான்சிங் மென்டாலிட்டியோடு இருங்க. ஃப்ரீலான்சிங் மென்டாலிட்டியோடையோ இல்லை ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான மென்டாலிட்டியோடையோ இருங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது. சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு வந்து இப்போ வந்து பத்தாம் இடமே வந்து குருவோடைய ஸ்தானம் தான். ஆல்ரெடி ராகு தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கார். ஸோ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வந்து கண்ணா பின்னான்னு ஆகும். உங்களுக்கு வேணுங்கிற லோன் அசிஸ்டன்ஸ் ஏதாவது வேணும், உங்களுக்கு காசு வேணும், சப்போர்ட் சிஸ்டம் வேணும் அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல வந்து உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு ஆறில் வந்து குரு இருக்கார். அது உடனே கிடைக்கும். டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடியாக இருந்ததுன்னா உடனே கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு எட்டுக்குடைய சந்திரனுடைய ஸ்டாரில் வந்து குரு பகவான் நிறைய இருக்க போகிறார். ஸோ உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்து சப்போர்ட் எடுத்து நீங்கள் வந்து கொண்டு வர்றது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களே வந்து டைரெக்டாக டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா அது வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரோட சப்போர்ட்டோடு நீங்கள் பண்ணிங்கனாக்கா உடனே கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் பார்ட்னர் வந்து இந்த இந்த தருணத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நல்லாவே நடக்கும். அதற்குரிய லாபகரமான விஷயங்களும் நல்லாவே நடக்கும். நிறைய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். இன்டைரக்டான சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடைக்கும். ஃபாரின் போயிட்டு வர்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்கும். உங்களுக்கு ஃபாரின் இன்கம் சோர்ஸ் வர்றதுக்குரிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுக்கு வந்து மெயினான காஷன், அதே மாதிரி மெயினான நிவர்த்தி, நீங்கள் வந்து துர்கையை பிடிச்சிக்கணும், விநாயகரை பிடிச்சிக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். மெயினாக கனக துர்கா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, விஜயவாடாவில் இருக்குது. அது வந்து நல்லா வியாழக்கிழமையாக போங்க, இல்லை பஞ்சமி அன்றைக்கி போங்க, இல்லை திரையோதசி அன்றைக்கி போங்க. போயிட்டு வாங்க. போயிட்டு தங்கி திரும்பி அடுத்த நாள் தரிசனம் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருங்க. டெய்லி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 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 ட்ரிப் நம்ம போயிட்டு வரணுங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு நாமாவளி, துர்கையினுடைய நாமாவளி ரெகுலராக சொல்லுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டையும் நல்ல ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷனையும் வாழ்க்கையில் கொடுக்கும். All the best.